கை காலெல்லாம் நடுங்குது டி. நேத்து ராத்திரி முழுக்க தூக்கவே இல்ல டி. இதுல எங்க அப்பா வேற நீ டாக்டர் தான் ஊர் முழுக்க சொல்லிட்டு வந்துட்டாரு டி. அட, சும்மா இருடா. லைஃப்ல ரிசல்ட் மட்டும்தான் எல்லாம் இல்ல. வரட்டும், பாத்துக்கலாம். ஃபெயில் ஆனாலும் அடுத்த வருஷம் பாத்துக்கலாம். அதுக்கு நான் கம்பெனி தரேன்.
ஏய், சும்மா பேசிட்டே இருக்காதீங்க. நான் கனவு காங்கிறத 95% குறையக்கூடாதுன்னு தான்.
கனவுல மட்டும்தான் நடக்கும். போன வருஷம் கணக்குல 35 வாங்கினப்பவே உன் கணக்கு அட்ரஸ் இல்லாம மாறி போச்சு.
ஐயோ ராமா, நெகட்டிவாவே பேசாத டி.
மணி வேற 9:45 ஆச்சு டி. எனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போல டி.
எல்லாரும் வாங்க, ரிசல்ட் பார்த்துட்டு வருவோம்.
ஐயோ, இருங்கடி, நான் சாமி கும்பிட்டு வந்தாங்க. ஒரு 10 நிமிஷம் டி, நான் கண்ணை மூடி சாமி கும்பிட்டுக்கிறேன் டி. 2 நிமிஷத்துல எனக்கு எக்ஸாம் ரிசல்ட். இதுல மட்டும் என்னை பாஸ் ஆக்கி விட்டுரு. என்னைக்கு உன்னை மறக்க மாட்டேன். முருகா, என்னை பாஸ் ஆக்கி விட்டுரு. அப்படி பாஸ் ஆக்கி விட்டீன்னா நான் அலகு குத்துறேன் உனக்கு. ஜல்லிக்கட்டு சபரிமலைக்கு ஐயப்பா, நான் 12வது பாஸ் ஆகணும் ஐயப்பா, என்னை காப்பாத்தப்போ ஐயப்போ, நான் 12வது பாஸ் ஆகணும் அப்போ.
எவட்டியாவா கத்திட்டு இருக்கிறது? என்ன டீ, எதுக்கு டீ வந்திருக்கீங்க?
அது வந்து பாட்டி, 12வது ரிசல்ட் பார்க்கலாம்னு வந்தோம்.
என்னது பாட்டியா? எனக்கு வெறும் 40 தான் ஆச்சு. ஒழுக்கமா அக்கான்னு கூப்பிடுங்க. டி, அவ புலம்பிட்டே இருக்கா, அவளை வர எழுப்பிடுங்க டி. ஐயோ அக்கா, அவ புலம்பல, கடவுளே சாமி கும்பிட்டுட்டு இருக்கா. அடே எந்திரிடா, ஏன்டா மானத்தை வாங்குற? என்னடி அவ முட்டி போட்டுட்டு இருக்கா, அவளை எழுப்பிடுங்கடி. ஏதோ கனவு கினவு காண்டுகிட்டு இருக்க போறா.
எந்திரிடா, அதான் உனக்கு நான் கம்பெனி தரேன்னு சொல்லி சொன்னல, எந்திரிடா, ரிசல்ட் பார்க்கலாம். ஐயோ, அந்த கருமாந்திர காட்சியை வேற நான் பார்க்கணுமா?
வாங்கட்டி, நம்பரை சொல்லுங்கடி, ரிசல்ட்டை பாருங்கடி, மார்க் ஷீட்டை வாங்கிட்டு போங்கடி. அக்கா, 98 42 66. பட்டு சொல்லு. பட்டு 20/4/2007.
டி, ஏழை மட்டும் இழுக்கிற? இருடி, செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். பேர் ரூபியா, ரிசல்ட் வந்துருச்சு. 600க்கு 586. என்னக்கா சொல்றீங்க? 586ஆ? என்னால் நம்பவே முடியல. ஜாலிக்கா ஜாலி. எனக்கு பொய் சொல்லணும்னு அவசியம்? கம்ப்யூட்டரில் தானே நான் சொல்கிறேன். மார்க் ஷீட் எடுத்து கொடுக்கட்டா? அக்கா, அடுத்தது பார்க்கலாக்கா. அப்புறம் ஒட்டுக்கா எடுத்துட்டு போறக்கா. அடுத்தது எவட்டி? அடுத்த நம்பரும் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கடி. ஒரே முட்டை சொல்லுங்கடி. 9க்கா, 8க்கா, 2007க்கா, 95 25 40க்கா. செக் பண்ணுறேன். ராணியாட்டி, நீ 520 டி.
எல்லாரும் 500க்கு மேல, நான் 300க்குள்ள வருவேனா கூட தெரியலையே. ஏ அக்கா, என் நம்பர் சொல்லு பாருக்கா.
அவனுக்கு இப்படி கட்டுறா? நம்பர் சொல்ல சொல்லுடி.
அக்கா, எங்க அம்மா நம்பரா இல்ல எங்க அப்பா நம்பரா? உங்களுக்கு என்ன நம்பர் வேணும்?
மூதேவி, உன் ரிஜிஸ்டர் நம்பர் சொல்லுடி. எல்லாம் களியா எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கு பாரு.
அப்படி தெளிவா சொல்லுக்கா. 75 96 40. Date of birth 7/7/2007. அக்கா, வந்துருச்சாக்கா? தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுக்கா. ஏண்டா, அந்த அக்காக்கு வந்துருச்சா வந்துருச்சான்னு கேக்குறியே, உனக்கு ஏதாவது வந்துருச்சா? பாத்ரூம் பக்கத்தால தான் இருக்கு, போயிட்டு வா.
பேரே புஜ்ஜியா, நீ 487 பாசு. கொஞ்சமாவது சிரி. நேரம் மட்டும் அலப்பறை பண்ணிட்டு.
பாஸ் ஆயிட்டியா? 487ஆ? சூப்பர்டா, சூப்பர் மார்க். என்னக்கா சொல்ற? நான் 487ஆ? கண்டிப்பா போய் முருகனுக்கு அலகு குத்திடுவேன்.
இது எவட்டி? நம்பர் சொல்லுங்கட்டி.
என்னோட பாக்குறீங்களா? என்னோட நம்பர் 97 65 80. Date of birth 6/8/2007.
நீ சாப்பாடு செத்த மாதிரி இருக்கிற. சீக்கிரம் சொல்லுங்கடி, நான் போய் திங்க வேண்டாம். வந்தது 10 மணிக்கு, மணி 1 ஆச்சு. ஸ்வேதா வாடி, நீ 487 டி. எவட்டி? சீக்கிரம் நம்பர் சொல்லுங்கடி.
அக்கா, 98 42 30, 1/2/2007.
டி டைப் பண்ற. நீ 389. அக்கா, எல்லாத்தோடதும் மெயில் அனுப்பிடுங்கக்கா, நாங்கள் சேவ் பண்ணிக்கிறோம். ரொம்ப தேங்க்ஸ்க்கா. எல்லாத்துக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் டி. யாருக்கு வேணும் என்னோட தேங்க்ஸ்? ஆளுக்கு 50 50 ருபீஸ் எடுத்து வச்சுட்டு போங்கடி. பார்த்து போங்கடி. நான் போய் சோறு திங்கணும்டி. போறேன்டி.
50 என்ன 50, 100ஏ வச்சுட்டு போறக்கா. செம்மைக்கா செம்மை. தேங்க்ஸ்க்கா.